வணக்கம் சோதர நண்பர்களே. 2025 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி மேச ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. ராசியில் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கும். ஆகையால் மேச ராசிக்காரங்க இந்த மாதம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. கடந்த சில மாதங்களாக ஒரு விதமான மனசோர்வோடும் அலைச்சலோடும் இருந்து வந்த உங்களுக்கு இந்த மாதம் கவலைகளை மறந்து கலகலப்பான சூழ்நிலைகளை கொண்டு வரும். மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், மகிழ்ச்சி போன்ற விஷயங்கள் எப்போதுமே இருக்கும். உங்களுடைய மனதிற்கு பிடித்த விஷயங்கள், காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. ஆசை உணர்வுகள் அதிகரிக்கும். சென்டிமெண்ட் பிரியர்களாக இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தின் மேலே பிரியம், குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் அக்கறை காட்டி வருவீங்க. அன்பு, பாசம், நேசம் போன்ற உணர்வுகள் அதிகப்படியாகவே உங்ககிட்ட தென்படும். மாதம் முழுவதுமே கொஞ்சம் இலகிய மனதோடையே இருந்து வருவீங்க. ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக தான் இருக்கும். கலை உணர்வுகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு போன்ற விஷயங்கள் ஆர்வம் காட்டி வருவீங்க. விருந்து விழாக்களில் பங்களிப்புகள், சுற்றுலா போன்ற விஷயங்களை மேற்கொள்ள இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அதே போல் மீடியா மற்றும் டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்களையும் ஆர்வம் காட்டி வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் கலகலப்பும் கண்டிப்புத்தன்மையும் கலந்திருக்கும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடிய தன்மையும் உண்டு. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். சில நாட்களாகவே விடாமுயற்சியோடு நீங்கள் மேற்கொண்டு வந்த காரியங்களில் சிறப்புகளையும் நன்மைகளையும் எதிர்பார்க்க முடியும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு தடையாகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொண்டு வரும். சில விஷயங்கள் காரியங்களில் உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகளே உண்டு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கடன் போன்ற விஷயங்களும் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். வெளி இடங்களில் எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. உடன் இருப்பவங்களும் மற்றவங்களும் இந்த மாதம் பெரும்பாலும் உங்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாகவே இருந்து வருவாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள், ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. குறிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு இந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களே சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குலதெய்வ வழிபாடுகள் மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மேன்மைகளை கொடுக்கும். இந்த மாத அமைப்பு உங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களை சாதகமான நிலைகளை கொண்டு வருது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள், தடை தாமதங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் விலகி நன்மைகளை எதிர்பார்க்கலாம். காரிய ரீதியான விஷயங்களை அலைச்சல்கள், டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். நான் மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியாக நடந்துட்டு இருக்கு. என்னால் எடுத்தம் கவுத்தன்னு எதையும் செய்ய முடியாது. என்னால் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், விஷயங்கள், காரியங்களை கொஞ்சம் கவனம் எடுத்து செயல்படுறதே நல்லது. காரிய ரீதியான அலைச்சல்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அதன் மூலமாக கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன், கோபம் போன்ற விஷயங்கள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால காரிய ரீதியான விஷயங்களை கொஞ்சம் நிதானமும் கவனமும் தேவை. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையான விஷயங்கள் காரியங்கள் சுமூகமாக இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறவுகள் வகையிலும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். தாய் வகையில் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் வந்து போகும். அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி பெற்றோர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், இளைய உடன்பிறப்புகள் வகையில் சில சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். அவங்க வகையில் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் சில சாதகமான அமைப்புகளையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். மூத்த உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் அனுசரணையான விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அவங்க வகையில் கொஞ்சம் பட்டுப்படாமல் தொட்டும் தொடாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அதிகரிக்கும். வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து அனுசரணையான ஆதரவான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அந்யோன்யத்தன்மை அதிகரிக்கும். இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சில திருப்திகரமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். இந்த திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே ஒரு அளவான அமைப்புகளை செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. சார்ந்த விஷயங்கள் முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்கள் கொடுக்கும். மற்றபடி கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பட் அதே நேரம் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கத்தான் செய்யும். இப்போ மேசராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த எதிர்பார்ப்புகளில் சில தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள், அது மந்தமான தடை தாமதங்கள் போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். பட் இந்த மாத அமைப்பு அது சார்ந்த விஷயங்களில் தடை தாமதங்களையும் முறியடித்து உங்களோட முயற்சியின் நற்பலன்களை பார்க்க முடியும். குழந்தைகள் வகையில் தேவையில்லாத அலைச்சல் டென்ஷன்கள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பேச்சுவார்த்தைகளும் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. குறிப்பாக குழந்தைகளோட வயதுகளின் அடிப்படையில் காரசாரமான பேச்சுவார்த்தைகள், கோபத்தாபங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி தனிப்பட்ட முறையில் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அக்கறைகள் அதிகரிக்கும். குழந்தைகளோட தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்துட்டு வருவீங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். தவிர இந்த மாத அமைப்பின்படி மாணவர்கள் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாகத்தான் இருப்பாங்க. அதனால் அப்பப்போ கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி கல்வி வித்தைகளை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள்லேயே இருக்கும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது. உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உஷ்ண ரீதியான தொந்தரவுகள், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாத டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது வந்து போக தான் செய்யும். இந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அளவான நிலைகளிலேயே இருக்குது. பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த வேலைப்பளு, வேலை அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்கிறதுனால இதெல்லாமே சமாளிச்சுக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கும். பொதுவாக மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் ரிஸ்க் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு தான் வருவாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் அதிகரிக்கும். அதனால் இந்த ரொட்டீன் work சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்கள், காரியங்கள் சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. ஓவராலாக மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் சாதகமான அமைப்புகளும் சுமூகமான விஷயங்களும் கலகலப்பான தன்மைகளையும் கொடுக்கும். வேலைப்பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளையும் பார்த்து வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.